Hi hello everyone. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னா வாராகி அம்மாவை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு அன்பர் வந்து கேட்டிருந்தாங்க வாராகி அம்மாவை பற்றி பேசுங்கன்னு. ஸோ வந்துட்டு வாராகி அம்மாவை பற்றி பேசுறது வந்து பெட்டராக இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. ஸோ பேசலாம் இன்னைக்கு. நம்ம ராஜராஜேஸ்வரியோட படைத்தளபதி யாரு? வாராகி அம்பாள் தான். ஸோ எனக்கு அவங்களும் ஃபேவரட் தான். பட் அவங்கள தனிப்பட்ட முறையில் கவனிப்பாக எடுத்து நான் உபாசனை பண்ணதில்லை. So I won't lie to you. உங்கள் எல்லாத்துக்கிட்டையும் வந்து பிளேட்டண்ட்டாக வந்துட்டு நான் ஃபுல்லாக உக்கரமாக உட்காந்து வாராகி உபாசனை பண்ணிக்க அப்படின்னு பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன். But I did Varahi Upasana, but I didn't do it very எப்படி சொல்கிறது ஸ்டர்ன்லி லைக் மாத்தங்கி. எனக்கு வந்து மாத்தங்கி தான் வந்துட்டு உண்மை. நான் இப்படியே உண்மையை சொல்கிறதுல வந்துட்டு வாராகி அம்மா கோச்சுக்கு போகிறதும் இல்லை. எனக்கு வாராகியை விட கொஞ்சம் மாத்தங்கி என்னோட ஃபேவரட்டுன்னு வைங்களேன். ஸோ வாராகி அதனால வந்துட்டு நான் வந்து அவங்கள குறைச்ச மதிப்பில்லைன்ட்டும் கிடையாது. வாராகி உபாசனை இருக்கிறவங்க வந்து கோச்சுக்க வேண்டாம். ஆனால் என்னோட வாராகி உபாசனை நான் ஏன் எடுக்கல அப்படின்னா, ரொம்ப ஸ்டர்னாக ரொம்ப டீப்பாக ரொம்ப ரிகரஸாக ஏன் எடுக்கலைன்னா எல்லாத்துக்கும் ஒரு பர்சனல் ப்ரிஃபரன்ஸ் இருக்கும்ல, அதனால என்ன கோச்சுக்காதீங்க, அவ்வளோதான் மேட்ரு, வேற எதுவும் இல்லை. வாராகி உபாசனை வந்து இந்த மாத்தங்கி உபாசனை அளவுக்கு பண்டுலேங்கிற ஒரு ரியாலிட்டி தான் நான் சொல்றேன். ஆனா வாராகியோட இன்னொரு ரூபமான தசமகா வித்யால பகலாமுக்கியை நான் எடுத்திருக்கிறேன். ஸோ எப்படி பார்த்தாலும் ஒரு லெவலில் வந்து வாராகியோட உபாசனையை நான் வந்து ஸ்டர்னா எடுத்த மாதிரி தான். பட் ஸ்டில் வாகா வாராகியோட உபாசனை வந்து நான் மாத்தங்கேஸ்வரியோட அளவுக்கு ஃபோக்கஸ் கொடுத்தது இல்லைங்கிறத உண்மை. But I still like her. So இப்போ மகாவாராகியோட உபாசனை இன்னொன்னு, மகாவாராகியோட தன்மை என்ன, அவங்களோட மந்திரம் என்ன, இன்னைக்கு நான் உங்களுக்கு அவங்களோட மந்திரத்தை பத்தி நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். அப்போ let's go. இந்த மகாவாராகியோட தன்மை என்னன்னா மூணு விஷயம் இருக்கு. நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ராஜராஜேஸ்வரி, இந்த சைடு மாத்தங்கேஸ்வரி, இந்த சைடு வந்து வாராகி. இவங்க ஏன் மூணு பேர் ஒரு காம்போல வராங்கன்னா உங்களுக்கு அவங்க மூணு நாடியை நம்ம உடம்புல குறிக்கிறாங்க. பிங்கல் இடா, பிங்களா, சுஷும்னா. சுஷும்னா நடுவுல தான் ராஜராஜேஸ்வரி, இடா வந்துட்டு மாத்தங்கேஸ்வரி, பிங்களா வந்துட்டு வாராகி. இந்த இடாங்கிற நாடி வந்து எதை குறிக்குதுன்னா உங்களுக்கு உங்க உள்ளுலகத்தை பத்தி குறிக்குது. மாத்தங்கேஸ்வரி எடுத்துக்கிட்டீங்கன்னா இடா நாடி உங்க உள்ளுலகத்தை பத்தி குறிக்குது. உங்க இன்டர்னல் ரியாலிட்டி, உங்க எமோஷன்ஸ், உங்க தாட்ஸ், உங்க ஃபீலிங்ஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களை இன்னர் ஸ்டேட்ஸை வந்து குறிக்கக்கூடியதா வந்து ராஜ மாத்தங்கி. இதே வாராகி எடுத்துக்கிட்டீங்கன்னா வெளி உலகத்தோட இதை பத்தி குறிக்குது. உங்க ஃபேமிலி, உங்க ஜெனட்டிக்ஸ். ஒரு லெவலில் ஜெனட்டிக்ஸ் இன்டர்னலா இருந்தாலும் வந்து ஃபேமிலி வந்து எங்க இருக்காங்க? வெளி வெளி உலகத்துல தானே எக்ஸிஸ்ட் ஆகிறாங்க. அப்போ உங்க ஃபேமிலி, ஜெனட்டிக்ஸ், உங்க சொசைட்டி, உங்களை சுத்தி இருக்கிற பீப்புள், உங்களை சுத்தி இருக்கிற சொசைட்டல் ஸ்ட்ரக்சர், அதோட நீங்க வந்து எப்படி வந்து இணைஞ்சிருக்கிறீங்க, உங்களோட எனர்ஜி ஃபீல்டு, உங்க ஆரா, இது எல்லாத்தையும் உங்க உடல், இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது வந்துட்டு மகாவாராகியோட தன்மை. இந்த ரெண்டுக்கு நடுவுல ராஜராஜேஸ்வரி, பிரபஞ்சம், சிருஷ்டி, அதுக்கப்புறம் அனுகிரகம், கிரேஸு, எனர்ஜி ஃபீல்டு, உங்களோட shakthi ஓட்டம், இதையெல்லாம் குறிக்கக்கூடியவர் ராஜராஜேஸ்வரி. ஸோ எடுத்துக்கிட்டீங்கன்னா இது எல்லா ட்ரெடிஷன்லையும் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த இடா பிங்கள சுஷும்னா தெய்வங்கள் வந்து வரும் உங்களுக்கு ஒரு ஆங்கிள், ஒரு ஒரு கல்ச்சர்ல வந்து அதை ஒரு சம்பிரதாயத்துல வந்து மாறும். இதே வந்துட்டு விஷாலாட்சி கும்பிடக்கூடிய சம்பிரதாயத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா வேற மாதிரி இருக்கலாம். பட் எனக்கு தெரியல. ஆனா உறுதி எனக்கு என்ன தெரியும்னா இடா பிங்களா சுஷும்னா அந்த நாடி அமைப்பு வந்து ஒரு வழிபாட்டுல வந்து உறுதியா இருக்கும். நம்ம srividya வழிபாடுல எடுத்துக்கிட்டீங்கன்னா ராஜராஜேஸ்வரி வந்து சுஷும்னா, இடா வந்துட்டு மாதங்கேஸ்வரி, பிங்களா வந்து வாராகி. ஸோ அதை தாண்டி இடா பிங்கள சுஷும்னாக்கு நிறைய தெய்வங்கள் இருப்பாங்க கேட்டால் இருக்கலாம். அதனாலதான் ஒரு ஒரு ட்ரெடிஷனுக்கு வந்து அந்த இடா பிங்கள சுஷும்னா நாடிக்கு வந்து தெய்வங்கள் வந்து மாறுவாங்க. பட் வந்து ஸ்ரீவித்யால வந்து பிரதானம் இந்த மூணு தெய்வங்கள். So you don't need to confuses. இது உள்ளார போனீங்கன்னா நிறைய இன்டர்செக்ஷன்ஸ் இருக்கும், நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். I don't want you to be confused about this so much. So step that aside. இந்த உங்களுக்கு இந்த கான்செப்ட்ல வந்துட்டு இடா என்ன, பிங்களா என்ன, சுஷும்னா என்னன்னு சொல்லியாச்சு. பிங்களா தான் வந்துட்டு வாராகி. இந்த பிங்களால இருக்கக்கூடிய இந்த வாராகி வந்து என்ன பண்ணுவாங்க? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து அவங்க சமூகம் வெளி உலகத்தை குறிக்கக்கூடிய, நீங்க வெளி உலகத்துல எப்படி வாழலாம், வெளி உலகத்துல இருக்கக்கூடிய தன்மைகள் இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய சமூகம், உங்க மரபு, அதுக்கப்புறம் உங்களுடைய முன்னோர்கள், அப்புறம் கட்டமைப்பு, சமூக கட்டமைப்பு எப்படி இருக்கு, நீங்க வெளி உலகத்துல எப்படி பீஸ்ஃபுல்லா வாழ்றது, அதுக்கு வந்துட்டு உங்களுக்கு என்ன தேவை. அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா வெளி உலகத்துல பீஸ்ஃபுல்லா வாழ்றதுக்கு எதுக்கு போர்த்தன்மை உள்ள கடவுள் வாராகி எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப போர்த்தன்மை, உச்சபட்ச போர்த்தன்மை கடவுள் இல்ல, உக்ரம், உக்ரத்திலேயே அதி உக்ரம் அவர். அப்படிங்கிற போது எதுக்கு அப்படி அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். உக்ரம்னா she is not a destructive Ugram, you understand. Varahi is a justice தேவதை. வாராகி வந்து நீதி தேவதைம்பாங்க. ஏன் நீதி தேவதை? உங்க லைஃப்பை வந்து ஜஸ்ட் அண்ட் ஃபேரா வாழ்ந்தா தான் நீங்க வந்து எக்ஸ்டர்னல் வேர்ல்டை ஹேண்டில் பண்ண முடியும். மாதங்கேஸ்வரி வந்து உங்களுக்கு knowledge, creative abilities, manifestation power, உங்க இன்னர் வேர்ல்டை புரிஞ்சுக்கிறது, இந்த எபிலிட்டிஸ் தருவாங்க. ராஜராஜேஸ்வரி உங்களுக்கு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து சிருஷ்டி, லயம், அனுகிரகம் இது எல்லாத்தையும் தருவாங்க. மாகாவாராகி எடுத்துக்கிட்டிங்கன்னா இதை வந்து வெளி உலகத்துல எப்படி கடத்துறது, வெளி உலகத்துல வந்து நான் எப்படி வந்துட்டு ப்ராப்பரா வாழ்றது, இதுக்கு என்னென்ன தேவைங்கிறது Varahi she is coded with that energy. You have everything in life with that along accordingly. இன்னொன்று வந்து மிஸ்ஃபார்ச்சூன் எப்படி அஃபர்ட் பண்றது. மிஸ்ஃபார்ச்சூன்னா என்ன? தரித்திரம். தரித்திரம்னா வந்து நம்மளை சுத்தி வந்து என்ன பார்த்தாலும் நெகட்டிவான இன்சிடென்சஸ் நடக்கும்ல, அதை எப்படி அவாய்ட் பண்றது, இதோட தன்மை வாராகியில உறுதியாக இருக்கும். ஏன்னா வாராகி எடுத்துக்கிட்டீங்கன்னா எக்ஸ்டர்னல் வேர்ல்டு அட்யூன் பண்றது. ஸோ மிஸ்ஃபார்ச்சூன் முன்கூட்டியே வர்றதை எப்படி தடுக்கலாம், உங்களுக்கு துரதிர்ஷ்டமான சம்பவங்கள், துர்பாக்கியங்கள் இதெல்லாம் முன்கூட்டியே வர்றதை எப்படி தடுக்கலாம்னு வாராகி உங்களுக்கு சொல்லி தருவாங்க. ஸோ ஒரு ஒரு தெய்வத்துக்கு ஒரு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குன்னு உங்களுக்கு சொன்னா வாராகி தரித்திரம், துர்பாக்கியம் இது முன்கூட்டியே வர்றதை தடுக்கக்கூடியவர். ஏன்னா நீங்க வந்து உங்க ஃபீல்டு வந்து நல்லா அட்யூன்டா இருக்கு அப்படின்னா முன்கூட்டியே ஒரு ஆபத்து வர போறதா உங்களுக்கு காமிச்சு கொடுத்துருவா. அதான் வந்து ஸ்வப்ன வாராகி. ஸ்வப்ன வாராகி எடுத்துக்கங்க, நீங்க வந்து மகாவாராகி உபாசனை பண்றீங்க, ஸ்வப்ன வாராகியா வருவா. ஸ்வப்ன வாராகியா வந்து என்ன பண்ணுவா, உங்க கனவுல வந்து நிமித்தமா சொல்லுவா, உனக்கு இந்த ஆபத்து வரப்போகுது, you be better be ready for that அப்படின்னு வந்து உங்களுக்கு காமிச்சு கொடுத்துட்டு போயிடுவா. உங்களை ஆபத்துல வந்து முன்கூட்டியே காப்பாத்திடுவா. இல்ல வந்து அந்த ஆபத்துல இருந்து உங்களால தப்பிக்க முடியாதா, அதை தப்பிக்க வைக்கிறதுக்கு, இல்ல தப்பிக்க முடியலன்னா அதை எப்படி நீங்க கையாளலாம், அது வேற வழியில நீங்க ஃபேஸ் பண்ணணும்னா அதை கையாளுறதுக்கான தெம்பு, சக்தி இது எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுப்பா. இப்போ மகாவாராகி உபாசனை எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபேட்டலான இன்சிடென்ட்ஸ்ல இருந்து கூட காப்பாற்றும். ஆக்சிடென்ட்ஸ், இல்ல வந்து கோரமான மரணம், இதுல இருந்து கூட உங்களை காப்பாற்றும். Sometimes you cannot escape certain திங்ஸ்னா இப்போ நூறா நடக்க போறதை வந்து நான் இருபதா மாத்துவேன். நூறு பர்சன்டேஜ் நான் வீரியத்தில் நடக்க போற ஒரு விஷயத்தை இருபது பர்சன்டேஜ் கொண்டு வருவேன். இப்போ வந்து கை கால் உடஞ்சு நீங்க பெட் ரிட்டன் ஆகணும்னா உங்க காலை மட்டும் லேசா வந்து அடி வாங்கி ஒரு பத்து நாள் வந்து நீங்க வந்து நடக்க முடியாத மாதிரி பண்ணுவா. அந்த அளவுக்கு மட்டும்தான் அடி விழும். மகாவாராகி உபாசனை லைஃப் த்ரெட்டனிங்கான விஷயத்துக்கே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அந்த அளவுக்கு மிஸ்ஃபார்ச்சூனை அவாய்ட் பண்ணக்கூடிய எபிலிட்டி இருக்கு. இன்னொன்று உங்க பித்ருக்கள் சாபம், பித்ருதோஷம், இது எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணும். இந்த பித்ரு வழிபாடுல இருக்கவங்களாம் மகாவாராகி எடுக்கலாம். அப்போ மகாவாராகி எடுக்கிறவங்க இது. இப்ப பாதாள வராகி இருக்காங்க. பாதாள வராகி என்ன பண்ணுவாங்க? ஷீஸ் காவல் தெய்வம். அவங்களோட சாதனாவை எல்லாரும் எடுக்கக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. மகாவாராகி சாதனால பாதாள வராகின்னு ஒரு ரூபம் இருக்கு. அவங்க எடுத்துட்டீங்கன்னா காசிக்கு காவல் தெய்வம். அவங்களோட சாதனா எல்லாரும் எடுக்கக்கூடாது. அகோர மார்க்கத்துல மட்டும் தான் எடுக்கிறது. பாதாள வராகியை வச்சு கும்பிடுறவங்க நான் சொல்ற குண்டக்க மண்டக்கா ஆகி போயிரும், பாத்துக்குங்க. நீங்க மத்த எந்த ஃபார்ம் ஆஃப் வராகி வேணாலும் வீட்டுல வச்சு கும்பிடுவாங்க. பாதாள வராகி தொடாதீங்க. பாதாள வராகி தொட்டீங்கன்னா அவங்கள பொடிச்சு பிச்செறிஞ்சிருவா. அதனாலதான் சில பேர் எடுத்துக்கிட்டோம்னா இப்ப சாமுண்டி மலை காக்கா இருக்காங்க, அவங்க வந்து வாராகி கும்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன் கும்பிடக்கூடாதும்பாங்கன்னா, நீங்க என்ன ஃபார்ம் எடுக்கிறீங்கன்னு உங்களுக்கு தெரியாது. நீங்க பாட்டு சும்மா பட்ட பதவோ எடுத்து கொண்டு வந்து வீட்டுல வச்சிருவீங்க. அவங்க என்ன ஃபார்ம்னு உங்களுக்கு தெரியுமா? மகாவாராகின்னு தெரியுமா? சொப்ன வாராகின்னு உங்களுக்கு தெரியுமா? இல்ல வந்துட்டு இங்க இருக்கிற அந்த அந்த பாதாள வாராகின்னு தெரியுமா? வாராகிக்கே எட்டு ஒன்பது ரூபங்கள் இருக்கு. அதுல எந்த ரூபம் உங்களுக்கு தெரியும்? இதுதான் பிரச்சனை. வாராகியில வந்துட்டு ஒரு ஒரு ரூபத்துக்கும் ஒரு ஒரு அப்ளிகேஷன் இருக்கு. எப்படி நான் மாத்தங்கேஸ்வரிக்கு ஒரு ரூபத்துக்கு ஒரு அப்ளிகேஷன், ரா இப்ப லலிதா பரமேஸ்வரிக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு அவங்களோட ரூபத்துல ராஜராஜேஸ்வரி இருக்கு. ராஜராஜேஸ்வரி என்ன, மத்தவங்களை கண்ட்ரோல் பண்றதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ரூபம். அதை தாண்டி அதுக்கு அப்ளிகேஷன் கிடையாது. அப்ப எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களே லலிதா பரமேஸ்வரியா வரும்போது எல்லாத்துக்கும் அப்ளை பண்ணலாம். பட் ஒரு ஒரு ரூபத்துக்கு ஒரு ஒரு சிக்னிஃபிகன்ஸ் இருக்கும். அப்போ இந்த ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு வேணும். இந்த கிளாரிட்டி இல்லாம நீங்க பாட்டுக்கு சவா சவா சவ சவான்னு எடுத்து உபாசனை பண்ணாம நீங்க வந்துட்டு படிநிலைகள்ல போங்க. ஃபர்ஸ்ட் நீங்க மகாகணபதி சித்தி பண்ணாம நீங்க வந்து வாராகி நீங்க தொடக்கூடாது. ஏன்னா ஒரு லெவல்ல மகாகணபதி வாராகி ஒரு லெவல்ல ரிலேட்டட், அவங்களோட சக்தியும் தன்மையும் ரிலேட்டட். ஆனா அந்த சக்தியை நீங்க வந்து மாஸ்டர் பண்றதுக்கு முன்னாடி, நீங்க வாராகி முன்னாடி நீங்க மகாகணபதி ப்ராப்பரா தொட்டு அவங்களோட சக்தியை நீங்க ஸ்டெபிலைஸ் பண்ணதுக்கு அப்புறம், மகாவர கணபதியோட சக்தி உங்களுக்குள்ள ஸ்டெபிலைஸ் பண்ணி இன்டகிரேட் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க வாராகியை தொடங்க. இதோட நான் உங்களுக்கு வந்து வாராகியோட மந்திரத்தை கொடுக்குறேன். இதை தாண்டி மூல மந்திரம் இருக்கு, ஆனா அது வந்துட்டு உங்களுக்கு பிரதான மந்திரம். இந்த பிரதான மந்திரம் கொடுக்குற கேளுங்க. It will be beneficial for you to chant this. Om I'm க்ளௌம் மகாவாராகியே நமஹ.
ஔம் ஐம் க்ளௌம் மகாவாராகியே நமஹ. ஔம் ஐம் க்ளௌம் மகாவாராகியே நமஹ. ஔம் ஐம் க்ளௌம் மகாவாராகியே நமஹ. ஔம் ஐம் க்ளௌம் மகாவாராகியே நமஹ. ஔம் ஐம் க்ளௌம் மகாவாராகியே நமஹ. ஔம் ஐம் க்ளௌம் மகாவாராகியே நமஹ. ஔம் ஐம் க்ளௌம் மகாவாராகியே நமஹ. ஔம் ஐம் க்ளௌம் மகாவாராகியே நமஹ. ஔம் ஐம் க்ளௌம் மகாவாராகியே நமஹ. ஔம் ஐம் க்ளௌம் மகாவாராகியே நமஹ. ஔம் ஐம் க்ளௌம் மகாவாராகியே நமஹ. ஔம் ஐம் க்ளௌம் மகாவாராகியே நமஹ. ஔம் ஐம் க்ளௌம் மகாவாராகியே நமஹ. ஔம் ஐம் க்ளௌம் மகாவாராகியே நமஹ. ஔம் ஐம் க்ளௌம் மகாவாராகியே நமஹ. இதான் மகா மகாவாராகியோட பிரதான மந்திரம். இதை தாண்டி மூல மந்திரா வெர்ஷன்ஸ் வந்து இன்னும் ரெண்டு கிரேட் இருக்கு. இந்த ரெண்டு லெவல் மூல மந்திரா வெர்ஷன்ஸ் வந்து நீங்க வந்து க- நீங்க தனிப்பட்ட முறையில் எங்கிட்ட தீட்சை வாங்கிக்கணும், இதை பத்தி நீங்க டிஸ்கஸ் பண்ணணும்னா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. கான்டாக்ட் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். இப்போ இந்த மகாவாராகியோடைய shakthi உங்களுக்கு கிடைக்க வெளி உலகம் வசியம், உங்களுக்கு வந்து வெளி உலகம் வந்து உங்களுக்கு பிராப்தம் பெறுறது, வெளி உலகத்துல வந்துட்டு இருக்கிற பிரச்சனைகளை சரி பண்றது, அப்புறம் நிலப்பிரச்சனை, உங்களுக்கு கோர்ட்டு கேஸ் விஷயம், உங்களுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா மற்ற டிஸ்பியூட்ஸ் டிஸ்பியூட்ஸை ரிசால்வ் பண்றதுல வாராகி பெஸ்ட். இன்னொன்று நீதி தேவதை அவர். ஏன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி நீதி தேவதை. உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப இன்ஜஸ்டான அன்ஜஸ்டான ஒரு பொசிஷன்ல இருக்கீங்கன்னா வாராகி வழிபாடோட ஒரு பிரச்சனை பெரிய இது எதுவுமே கிடையாது. நான் வந்துட்டு எனக்கு வந்து அநியாயங்கள் நிறைய நடக்குது, என்ன உலகம் வந்து அநியாயமா ட்ரீட் பண்ணுது அப்படின்னு நீங்க நினைக்கும் போது வாராகி வழிபாடு இருந்தா அது நியாயம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க நியாயமானவங்களா இருந்தா நிச்சயம் உங்களுக்கு நியாயம் கொடுப்பாங்க. அவ வந்து தராசு மாதிரி வந்தானா வந்து நீதி கொடுக்காம போக மாட்டான் உங்களுக்கு. ஸோ நீங்க வராகி உங்க லைஃப்ல கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அநியாயங்கள் நடக்குது, அநியாய அநீதி நடக்குது, எனக்கு வந்து கு- நிறைய டிஸ்பியூட்ஸ் இருக்கு என் லைஃப்ல, நிறைய பிரச்சனைகள் இருக்கு என்னை சுத்தி அப்படின்னா நீங்க அந்த பிரச்சனைகளை தீர்க்க நீ நீதியை வந்து பெற்றிருக்க வாராகி வந்து வழிபடலாம். நீங்க ஆனா நேர்மையா இருக்கணும். நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க, வாராகி நேர்மையானவங்களுக்கு மட்டும்தான் அனுகிரகிப்பா. நீங்க அநியாயம் பிடிச்சவன்னா தயவு செஞ்சு வாராகி எடுத்துறாதீங்க. உங்களுக்கு கொஞ்சம் சொச்சமச்சம் டிசானஸ்டி இருக்கு, உங்களுக்கு வந்து கொஞ்சம் பித்தலாட்டம் இருந்தாலும் வாராகி உங்களை விரும்பவே மாட்டா, உங்களை மிதிச்சிருவா. Varahi doesn't like people who are dishonest. உங்களுக்கு நீங்க ஹானஸ்டா இருக்கீங்க, மத்தவங்களுக்கு ஹானஸ்டா இருக்கீங்க, அப்பவும் என் லைஃப்ல பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா வாராகி உங்களுக்கு வந்து சிம்ம சொப்பனமா இருப்பா உங்க எல்லா பிரச்சனைக்கும். அவ வந்து எல்லாத்தையும் அப்படியே பிச்சு எறிஞ்சிட்டு போயிட்டே இருப்பா. உங்களுக்கு அப்படியே கிழிச்சு எறிஞ்சிட்டு, என் புள்ள நீ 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 நேர்மையா இருக்க, நான் உனக்கு வழிகாட்டுறேன் அப்படின்னு உங்களுக்கு வழிகாட்டுவா. உறுதியா நான் இதை சொல்றேன் உங்களுக்கு. இது என் வாழ்க்கை அனுபவம், நிறைய பேர்த்தோட வாழ்க்கையில நான் பார்த்த அனுபவம். அவ வந்து நீதி தேவதை அப்படிங்கிற போது உங்களுக்கு நல்லது பண்ணுவா. பாதாள வராகியை தவிர மத்த எந்த வராகி வேணாலும் கும்பிடுங்க, எந்த ப்ராப்ளமும் இல்லை. பாதாள வராகி எடுக்காதீங்க, அவ அகோர ரூபம், அவளை வந்து உங்களால தாங்க முடியாது. மத்த எந்த வாராகி ரூபம் வேணாலும் நீங்க எடுக்கலாம். அந்த இன்சைட்டோட விடை பெறுவேன். Thanks for வாட்சிங் this video guys. I will see in the next video. Bye.